கொஞ்சம் இறங்கும்.
ஆ அது ஆமாம். கடைசியாக இழுத்து பிடிக்கிற பாரு, அதுதான் திக்கு பால்.
ஓகே,
ஆ.
இந்த பக்கம்.
என்ன ஸ்பெசிஃபிகேஷன், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது பா- நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். இது வந்து ஹாஃப் ஹெச்பி மோட்டருங்க. இது வந்து பம்பு. இது ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு எல்பிஎம்ல உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய பம்பு தான் அது கொடுக்குறாங்க. இது ஒரு மாடுலேருந்து எட்டு பத்து மாடு வரைக்கும் இந்த மோட்டர் வச்சு எல்லாரும் பால் கறந்துன்னு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின்னு இருக்கிற மாடல். அதுவும் ஹை குவாலிட்டி பம்பு தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸ்டாண்டு கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி திக்னஸ் பைப்பில் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸ்டாண்டு லாங் லைஃப் வரணுன்றதுக்காக தான் அந்த டைப் கொடுக்குறோம். இன்னும் வெயிட் ப்ளஸில் வரும் சில மாடலுங்க. அது உங்களுக்கு ஒன் டூ இயர்ஸில் எல்லாம் துரு பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த லைனர்லாம் பார்த்தீங்கன்னா மேலஸ்டின் கம்பெனி லைனர் தான் கொடுக்குறோம். பாருங்க, இதுதான் இம்போர்ட்டட் லைனர். நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்ஸியாக இருக்கும் மாட்டுக்கு. இப்போ இந்த மெத்தட் எப்படின்னா, நம்ம இதை இன்சர்ட் பண்ணி விட்டோம்னா மாட்டு மடியில் நீங்கள் அது மாட்டோட கண்ணுக்குட்டி எப்படி அது சப்பி பால் கறக்குதோ அந்த மெத்தடில் தான் இது கறக்கும். கொஞ்சம் லைட்டாக உரியிற மாதிரி இருக்கும். பட் அது மாட்டுக்கு வந்து கண்ணுக்குட்டி குடிக்கிற ஃபீலிங்ஸ் தான் வரும். இது பல்சேட்டர் டைப்பு. இதுதான் பல்சேட்டருங்க. இது ஏபி என்ற ஒரு இம்போர்ட்டட் கம்பெனி பல்சேட்டருங்க. இதுவும் குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த பல்சேட்டரு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை முறை அந்த மாடு கண்ணுக்குட்டி அந்த பால் சப்புற மாதிரி வருதோ அது செகண்ட் சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு போட்டுக்கிறாங்க. அது ஒரு நிமிஷத்துக்கு நாற்பது முறைலேருந்து அறுபது முறை வரைக்கும் அதை மசாஜ் பண்ணும். அதனால மாட்டுக்கு வந்து காம்புல ரத்தம் வரும், பிரச்சனை வரும்ன்றது நீங்கள் பயப்படக்கூடாது. ஏன்னா நாங்கள் ரெகுலேட்டர் கொடுத்துட்றோம். அது எவ்வளோ ப்ரெஷர் வரணுன்றது உங்களுக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண வீடியோவும் உங்களுக்கு காட்டுவோம். இது பாருங்க, நீங்கள் மீட்டரில் நாங்கள் ரெகுலேட்டர் எவ்வளோ வேணுன்றது நீங்கள் வச்சுக்கலாம். இதான் மீட்ரு. மீட்ரு நல்லா பாருங்க. நீங்கள் எங்கே மிஷின் வாங்கினாலும் எத்தனை பார் இருக்குன்றது முடிவு பண்ணிங்க. டூ ஹண்ட்ரட் பார்லேயே அது பல்சேட்டர் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் வச்சுக்கினீங்கன்னா போதும், அருமையாக ஃபங்க்ஷன் ஆகும். ஒரு சிலர் சீக்கிரம் கறக்கணுன்றத விட்டு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வைக்குவாங்க. நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது three hundred to three fifty இருந்தாலே போதும். மாட்டுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் பால் கறந்துடும். இது வந்து ப்ரெஷர் ரெகுலேட்டர் இது பேர். நம்ம இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம் ப்ரெஷர் ரெகுலேட்டர். அதுக்கான இடம் இதுதான். நம்ம எவ்வளோ ப்ரெஷர் வைக்கிறோமோ, எத்தனை பார் வைக்கிறோமோ அது ரெகுலேட்டர் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது மீட்ரு இன்சர்ட் பண்ணக்கூடிய இடம் இதுதான். இல்லை டப்லான் டேப் போட்டு தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். கொஞ்சம் உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணாத மிஷின் தான் உங்களுக்கு டெமோ காமிச்சுன்னு இருக்கும். இது வந்து ப்ரெஷர் மீட்டரு. நீங்கள் எந்த மிஷின் வாங்கினாலும் த்ரீ ஹண்ட்ரட் பார்த்துங்க. ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஒரு சில மாட்டுக்கு, அது எருமை மாடு மாதிரி மாட்டுக்கு தாங்க நானூறு வரைக்கும். நல்ல சாதுவான பசு மாடுக்கெல்லாம் நீங்கள் முந்நூறுலேயே பால் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இல்லை நீங்கள் ஒரு த்ரீ ஃபிஃப்டி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு அதே மாதிரி மாடு ரொம்ப சிரமப்பட்டுக்கிற மாடு இருந்ததுன்னா இந்த ஆன்டி கிக் பார் இருக்கு. இது நீங்கள் முதுகில் மாட்டி விட்டீங்கன்னா கால் உதைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும். கொஞ்சம் கால் தூக்குனா வலி எடுக்கும், அதனால அது உதைக்காது உதைக்காது. இது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபியூச்சரில் இந்த கிளா எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதுக்கான ஸ்பேர்ஸ் எல்லா ஸ்பேரும் என்கிட்ட இருக்குது. மில்கிங் மிஷினில் பாருங்க, மோட்ரு வைண்டிங் போனால் மட்டும்தான் இதில் வேரண்டி வராது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அந்த பகுதியில் நீங்களே காயில் கட்டிக்கணும். இது கொடுக்குறது காப்பர் காயில் தான் கொடுக்குறோம். மற்றபடி நீங்கள் இது பாருங்கள், இது வந்து on off valve, shut off valve, இதுக்கு வரக்கூடிய எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் நாங்கள் வச்சுன்னு இருப்போம். அது வரக்கூடிய ஓரிங்ஸு, இது வந்து டியூபு, மில்கிங் டியூப். இது இது வந்து பல்சேட்டர் டியூபு. இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகுது. அது வரக்கூடிய பக்கெட் எல்லாம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர்லேருந்து இருபத்தஞ்சு லிட்டரு நல்ல வெயிட் திக்னஸ் எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுக்குறோம். இதெல்லாம் லைனர் டியூபு க்ளீன் பண்ணுறதுக்கான டியூப். இது ப்ரஷ். இதுங்க எல்லாரும் கொடுக்குறதா நாங்களும் கொடுக்குறோம். பட் உங்களுக்கு ரேட் எல்லாம் ரொம்ப அந்த குவாலிட்டி நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா மற்றவங்க கொடுக்குறத விட நாங்கள் கம்மியாக தான் கொடுக்குவோம். இப்போ நாங்கள் வந்து இருபதாயிரம் கொடுத்துன்னு வரோம். இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் இருக்கிறது இன்னும் கூட டிஸ்கவுண்ட் பண்ணி நைன்டீன் தௌசண்ட் கொடுத்துன்னு இருக்கோம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஓஸ் வந்து வந்து ஏழு டு பத்து மீட்ரு உங்களுடைய ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்துடும். அதாவது இருபது அடி முப்பது அடி லென்த்து. இந்த ஸ்டாண்டுக்கும் அந்த பக்கெட்டுக்கான டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு முப்பது அடி டிஸ்டன்ஸில் ஒரு மாட்டு பண்ணையில் எல்லா மாட்டுக்கும் நீங்கள் கிட்ட கிட்ட வச்சுக்கலாம். அது அந்த டியூப் எல்லாம் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் தனியாக அந்த டியூப் வாங்கினா நூற்றி இருபதுலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் விற்குவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த டியூபும் உங்களுக்கு லென்த்தாக கொடுத்துட்றோம். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுக்கு அந்த பால் கறக்கிறது எப்படின்ற வீடியோலாம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குன்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு இது மாதிரி மிஷின் எதனா தேவைன்னா கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ்லாம் கொடுத்துருக்குறோம். இல்லை இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்றோம், நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் கொடுக்குறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல தரமான மிஷின் தான், சிக்ஸ் மந்த் வாரண்டியோட கொடுக்குறோம். ஸோ அடுத்த இதை விட நல்ல இன்னும் நிறைய ஹெவி டியூட்டினா நல்லதுன்னா ஒன் ஹெச்பி மோட்ரு, இது மாதிரி மோட்டர்லாம் பெரிய பண்ணை வச்சுக்கிறாங்க நாற்பது மாட்டுக்கெல்லாம் வேறு வேறு வீடியோலாம் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ நீங்கள் அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.